ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும், உன் கையால் நீ கொடுக்கும் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நீ மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்காக பல விஷயங்களை, கடுமையான விரதங்களை, ஒரு சில தடையால் தான் இந்த varahi என்னால் வர முடியவில்லை. அந்த தடை எதற்காக இருக்கிறது என்று எப்பொழுது உனக்கு முழுமையாக விளக்கி சொல்ல விடுகின்றேன். அதன்படி நீ கடைபிடித்து வந்துவிட்டால் போதும். வருகின்ற வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த வராகியை உன் கையால் கொடுக்கக்கூடிய தண்ணீரை நிச்சயமாக அன்போடு குடிப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த பதிவினை தவறாமல் நீ முழுவதுமாக கேட்டு உன் வாழ்க்கையில் நினைத்த வேண்டுதலை என்னிடத்திலேயே சொல்லி இந்த varahi உன் இல்லத்திற்குள் வந்து நீ கேட்ட வேண்டுதலை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நீ விரும்பிய வடிவையும் நடத்தி தரப்போகின்றேன். அது உன்னுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய பாதுகாப்பையும் செல்வ வளங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை உன்னிடத்திலேயே முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். இன்று நீ முழுமையாக இதை கேட்க வேண்டும். என்னுடைய குழந்தையே, பலருக்கு பல உதவிகளை எல்லாம் செய்து நல்ல பண்புகளோடு தான் இருந்து வருகிறாய். இப்படிப்பட்ட உனக்கு அவசரம் ஆபத்து என்ற சூழ்நிலையில் உதவி செய்ய யாருமே இல்லையே. உனக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தைகளை பேசவோ உன்னுடைய கஷ்டங்களை கேட்கவோ எவரும் இல்லை என்று வேதனைப்படுகிறாய் அல்லவா? உனக்காக இந்த varahi இருக்கும் பொழுது நீ யாரிடத்திலும் உதவிக்காக கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவே என்னுடைய காதுகள் என்றும் திறந்தே இருக்கின்றது. நீ மனக்கவலையிலும் மனவேதனையிலும் இருக்கிறாய். நான் சொல்வது சரிதான் என்றால் நீ ஆம் அம்மா என்று என்னிடத்தில் சொல். என் குழந்தைக்கு நிச்சயமாக அவர்களின் மனதில் ஏற்படையான எதிர்மறையான எண்ணங்களை அதிகம் புகுத்தி உங்களிடத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க நான் ஆசிகளை வழங்குவேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில நபர்களிடத்தில் அன்பு வைத்து பிறகு அவமானப்பட்டு இன்று துன்பத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த துன்பமானது தினம்தோறும் மனதாலும் உடலாலும் அதிகமாகவே உன்னை வருத்தமடைய செய்கிறது. என் உறவானது என்னை மதிக்கவில்லை, என்னுடைய பேச்சை கேட்பதில்லை. ஒவ்வொரு தருணமும் நான் கஷ்டங்களோடும் கவலைகளோடும் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையான கவனத்தோடும் செய்ய முடியாமல் நான் குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை எனக்கு மிக கஷ்டமாக இருக்கிறது. நான் இன்னும் எந்த விஷயமும் தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா, என்னுடைய வாழ்க்கையை எனக்கு சரி செய்து கொடுங்கள், எனக்கு நிம்மதியை கொடுங்கள் என்று நீ என்னிடத்தில் வேண்டுதலாக வைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? என்னுடைய உறவுகளை திருத்தி கொடுங்கள், என் பண பிரச்சனையை தீர்த்து கொடுங்கள், என்னுடைய கண்ணீரை துடைத்து விடுங்கள் என்று நீ கேட்கக்கூடியது எல்லாம் இந்த வராகிக்கு தெரியாமல் இல்லை. கூடிய விரைவில் உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவதற்கான உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். உன் வீட்டில் இருக்கும் தீய விஷயங்களை எல்லாம், எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம், அது மட்டுமல்ல உன்னுடைய இல்லத்தில் உனக்கே தெரியாமல் எதிர்மறையான ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கின்ற சில பொருட்களை நீ வைத்திருக்கிறாய். அது உனக்கே தெரியாமல் இருக்கும் பொழுது உனக்கு இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வுகள் கிடைக்காமல் மீண்டும் மீண்டும் நீ கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த எதிர்மறையான எண்ணங்கள் தருகின்ற விஷயங்கள் வீட்டிலிருந்தே வெளியேற்றாத வரை உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவ்வளவு எளிதில் தீர்ந்து விடாது. உன்னால் எந்த ஒரு விஷயத்தை முழு மனதோடு செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு தருணத்திலும் என் varahi உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன், எதை நினைத்தும் நீ அழக்கூடாது. உனக்கு ஒவ்வொரு மாற்றத்திலும் நான் உறுதுணையாக இருந்து உனக்கான வழிகளை நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து வா என்று எப்பொழுதும் உனக்கு நான் நேர்மறை எண்ணங்களையும் வார்த்தைகளையும் தான் உன்னிடத்தில். ஆனால் ஒரு சில நபர் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு வேண்டிய விஷயத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார்கள், உன்னையும் ஏமாற்றி விடுகிறார்கள். இது எல்லாம் உனக்கு தெரியாமலேயே இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றது. நானாக அதை உன்னிடத்தில் தெரிய வைத்தாலும் அவர்கள் எல்லாம் உண்மையான உறவுகள், அவர்கள் நல்லவர்கள் என்று நீயாக வெள்ளந்தியாக அவர்களை நம்பி விடுகிறாய். நீ தொடர்ந்து இதையெல்லாம் செய்து வருவதால் உனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீறாமலேயே இருக்கிறது. என் குழந்தையே, என்னுடைய வார்த்தைகளை நீ மதிக்கவில்லை. அதன் காரணமாகத்தான் சில பிரச்சனைகளை எல்லாம் தொடர்ந்து நீ சந்தித்து கொண்டே வருகிறாய். இப்பொழுதாவது அம்மா சொல்லக்கூடிய வார்த்தைகளை மதித்து ஒரு சில நபரை விரைவில் நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அந்த தருணத்தில் நீ சரியான முடிவுகளையும் எடுக்க வேண்டும். இந்த varahi உன்னை ஏமாற்றுபவர்களையும் உனக்கு துரோகம் செய்பவர்களையும் நிச்சயமாக உன்னுடைய கண்களில் காட்டிக் கொடுப்பேன். அந்த தருணத்தில் அன்பிற்கும் பாசத்திற்கும் உறவுகளுக்கும் எந்த ஒரு இடமும் கொடுத்து நீ அதை கண்டிக்காமல் விட்டு விடாதே. என் அன்பு குழந்தையே, ஒரு முறை உன்னிடத்தில் துரோகங்கள் செய்கிறார்கள், உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்றால் அவர்களை சில நாட்களாகாவது நீ உதிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் கண்டிப்பாக உன்னுடைய மனதை புரிந்து அவர்களாக மாற்றங்களை தன்னிடத்தில் கொண்டு வர வேண்டும் அல்லவா? உன்னுடைய வலியை அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்களாகவே அதையெல்லாம் மாற்றிக் கொள்வதற்கும் திருத்துவதற்கும் நீ வாய்ப்புகளை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதை விட்டு விட்டு உடனுக்குடன் முடிவெடுத்து நீயாக கஷ்டத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அன்பிற்காக அனைத்து விஷயத்திலும் இறங்கித்தான் போகின்றாய். ஆனால் அந்த இடத்தில் உன்னுடைய அன்பினை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டால் பரவாயில்லை. ஆனாலும் அவர்களுடைய சுயநலத்திற்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் அல்லவா? இதனால்தான் நீ பல கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகி விடுகிறாய். இனியாவது நீ உஷாராக இருக்க வேண்டும். இந்த varahi உன்னுடைய வீட்டுக்கு வரவில்லை என்று நீ கண்ணீரோடு அழகு.
அழுது இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும், எப்படி இருந்தால் நான் உன்னுடைய இல்லத்திற்கு வருவேன் என்பதனையும் நான் சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய பூஜை அறையில் நீ என்ன செய்தால் இந்த varahi நான் வருவேன் என்பதனை உன் இந்த varahi தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நீ ஒவ்வொன்றையும் கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். அழகிய மலர்கள், காய்ந்த பூக்கள், தூபம் ஏற்றிய சாம்பல், பிறகு உடைத்த தேங்காய் அழுகிய நிலையில் இருக்கிறது என்றால் இவற்றையெல்லாம் கண்டிப்பாக நீ தூக்கி எறிந்துவிட வேண்டும். இதையெல்லாம் பூஜை அறையில் வைத்திருக்கும் பொழுது நேர்மையான ஆற்றல்களை தவிர்த்துவிடும், மறையான ஆற்றலை அது பரவிவிட செய்யும் என்பதனை. அது மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் காற்றோட்டமாகவும் சூரிய வெளிச்சம் உள்ளே வரும்படி இருக்க வேண்டும். எப்பொழுதும் இருள் சூழ்ந்தவாறு உன் வீடு இருக்கக்கூடாது. உன்னுடைய வீடானது சுத்தமாக இருந்தால் தெய்வங்கள் தானே தேடி வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வீட்டில் பண கஷ்டங்களோ குடும்ப பிரச்சனைகளும் எதுவாக இருந்தாலும் வீட்டை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி காலை மாலையும் மங்களகரமான பாடல்களை போட்டு நீ எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக உருவாக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது இது எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் உன்னை விட்டு, அதுபோல உன்னுடைய இல்லத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக தடையின்றி தாராளம் நடக்கத்தான் போகிறது. உன்னுடைய பறிபோன சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு இந்த varahi எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நான் உன்னுடைய இல்லத்திற்கு வர வேண்டுமானால் இதையெல்லாம் செய்து கொண்டு என்னுடைய புகைப்படத்திற்கு முன்பு அகல் தீபத்தை ஏற்றி உன் கைகளால் எனக்கு ஒரு சொம்பில் முழுவதுமாக தண்ணீரை நிரப்பி என்னுடைய நாமத்தை நீ உபசரித்து வந்து அதை அந்த சொம்பு தண்ணீரிலேயே நீ உச்சரிக்க வேண்டும். அப்படியாக நீ உச்சரித்து முடித்த பிறகு உன்னுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி விட்டது போல அந்த சொம்பு தண்ணீரில் நீ சொல்ல வேண்டும். என்னுடைய பண கஷ்டம் எங்களால் தீர்ந்து விட்டது. என்னுடைய குடும்ப உறவுகள் உங்களால் சரியாகிவிட்டது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். என் உடல் நலம் சரியாகி விட்டது. என் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்கின்றார்கள். நான் உங்கள் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டேன். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கிறது. என் வாழ்க்கையில் எல்லையில்லா மகிழ்ச்சி எனக்கு நாள்தோறும் கிடைத்திருக்கிறது என்பது போன்ற நேர்மறையான வார்த்தைகளை நீ கூறிவிட்ட பிறகு அந்த சொம்பில் உள்ள தண்ணீரை பாதி அளவு எடுத்து நீங்கள் அனைவரும் குடிக்கும் தண்ணீரில் கலந்துவிட வேண்டும். அதன் பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை என் புகைப்படத்திற்கு முன்பு நீ மூடி வைத்து விட வேண்டும். என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைத்த அந்த தண்ணீரை இந்த உனக்காக நான் ஏற்றுக்கொண்டு இல்லம் வந்து உன் இல்லத்திலேயே என்றும் காவலாக நிற்பேன். அது மட்டுமல்ல, நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். நேர்மறையான ஆற்றல், நேர்மறையான எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீயாகவே உணர்வாய். என் அன்பு குழந்தையே, இதை 48 நாட்களுக்கு நீ தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இப்படியாக செய்து வரும்போது உன் இல்லத்தில் இந்த varahi நான் மட்டுமல்ல, உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்க அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்திற்கு வந்து சேர்வார்கள் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் அக்கறையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதற்காகவும் கண்ணீர் சிந்த வேண்டாம், எதற்காகவும் வருந்த வேண்டாம். எல்லாம் உனக்காகவே உன்னை படைக்கப்பட்ட தெய்வங்கள் நடத்தும் சூழ்ச்சிகள் இது. ஆகையால் எதை பற்றியும் நினைக்காமல் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளும்படி நீ தெய்வத்திடம் வேண்டு. இந்த varahi நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.